இப்போ நம்ம முருங்கைக்காய் குருமா இவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன எடுத்துருக்கேன்னா, கட் பண்ணின முருங்கைக்காய் பெரிய வெங்காயமும் எடுத்துருக்கிறேன். இதில் தான் வைக்க போகிறேன். அதனால் எண்ணெய் விட்டாச்சு, கடுகு பொரியுது. முருங்கைக்காய் வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன் இல்லைங்களா, அதை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா இது வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், என்ன எடுத்துருக்கேன்னா 3 தக்காளி, இஞ்சி பூண்டு கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வதங்கின உடனே இந்த பேஸ்ட்டை போடலாம். இந்த பேஸ்ட்டில் வதங்கணும். நல்லா இந்த தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் வெந்துருச்சு, அதாவது ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள். நான் வந்து நல்லா முத்தின முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். முத்தின முருங்கைக்காயில் கேஸ் ட்ரபிள் வர்றதில்லை. முருங்கைக்காய் சேராது ஒரு சிலருக்கு. அதுக்கு நல்லா முத்தின முருங்கைக்காயாக வாங்குங்க. பிஞ்சு முருங்கைக்காயில் தான் கேஸ் ட்ரபிள். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, கறி மசாலா தூள் போட்டு இதை கொஞ்சம் அப்படி இந்த இதுலேயே இப்போ வேணால் கொஞ்சம் எண்ணெய் விடலாம். எண்ணெய் விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட்டு வரும் இந்த தூள்லாம் போட்டுதுங்கக்குள்ளே. ஓகேங்களா? இப்போ வந்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி விடலாம். முத்தனை முருங்கைக்காய் வாங்கக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, அதில் கேஸ் ட்ரபிள் இது இல்லை. எங்கள் இது செடி எங்கள் மரத்துலேருந்து பறித்த முருங்கைக்காய் தான் கண்டுபிடிச்சேன்னா, பிஞ்சு முருங்கை, இது எங்கள் மரத்து முருங்கைக்காய் தான். பிஞ்சு முருங்கைக்காய் சாப்பிட்டாக்க அப்படியே கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம்லாம் இருக்கும். இது நல்லா முத்துனுச்சு பெரிய காயாக வருதில்ல, அந்த முருங்கைக்காய் எடுக்கக்குள்ளே என்ன ஆகுது, எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, குழம்பு நல்லா வாசமாக இருந்துச்சு. அது இல்லாமல் கேஸ் ப்ராப்ளம் இல்லை. அதனால் நான் மரத்தில் எந்தெந்த காயெல்லாம் அதிகமாக முத்திருக்கோ அதை மட்டும் எடுத்துக்குவேன். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறம் அரை தேங்காய் மூடி போடணும், அரைச்சி போடணும். பாருங்க, குழம்பு நல்லா கொதி வந்து முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். இனி இந்த தேங்காயோடு நீங்கள் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. நல்லா குருமா கெட்டியாக வரும்.
இப்போ வந்து உப்பு காரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இதில் இன்னொரு முறையும் இருக்குது. நம்ம மிளகாத்தூள் வேக வைக்கிறோம்ல, அப்போ கொஞ்சம் புளியும் ஊற்றிக்கலாம். அது புளி ஊற்றினா குருமா ஆகாது, அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளி ஊற்றாமையும் போடலாம். ஓகேங்களா? புளி ஊற்றாமல் போட்டால் நல்லா மட்டன் குழம்பு மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். சாதத்துக்கு டிஃபனுக்கு எல்லாம் சாப்பிடலாம். இது தண்ணி மாதிரி வைக்கக்குள்ளே இது முருங்கைக்காய் சூப்பு மாதிரி வந்தது. ஒரு சிலர் முருங்கைக்காய் பிடிக்காதும்பாங்கள்ல, இந்த குருமா வாசம் மாதிரி வச்சுட்டா நல்லா சாப்பிட்றலாம். ஓகேங்களா? செஞ்சு பார்க்கலாமே. முருங்கைக்காயில் எல்லா வகையான, அதாவது இந்த இரும்பு சத்து அதிகமான சத்து இதில் இரும்பு சத்து இருக்குது. இந்த அனீமியா நோய் இருக்கிறவங்க, ஹீமோக்ளோபின் அனீமியானாவே ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறது தான், உடம்புல சத்து இல்லைங்கிறாங்கல்ல அவங்க, இந்த லோ சுகர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் முருங்கைக்காயை அடிக்கடி சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமான உணவு இது நாட்டு முருங்கைக்காய். முருங்கைக்காய் நீங்கள் வாங்கக்குள்ளேயே கொஞ்சம் நல்லா முத்தின காயாக வாங்கிக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு முருங்கைக்காய் ஓகே, கொஞ்சம் இதாக அந்த கேஸ் ட்ரபிள்லாம் வருது அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம், முத்தின காயை வாங்கிக்கிட்டோம்னா கேஸ் ட்ரபிள் எதுவுமே இருக்காது. அதில் ஒரு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த கொதி இந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து சாப்பிடலாம். டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் போடலாம், களிக்கிண்டியும் சாப்பிட்லாம். ஓகே, நன்றி.